Sun Astro TV நேயர்களே, உங்களை வணங்குகிறேன், வாழ்த்துகிறேன். பொதுவாக எந்த ஒரு தளத்திலும் ஒரு ஜோதிடனாக என்ன செய்ய வேண்டும் என்றால், ஒவ்வொரு மனிதருக்கும் இதுதான் உங்களுடைய வாழ்க்கை என்பதை தெளிவாக சொல்ல வேண்டும். ஜோதிடத்தில் எதிர்காலத்தை எவரும் சொல்வதில்லை என்ற பயம் என்ற கேள்வி உங்களிடம் இருந்து கொண்டே இருக்கிறது. நாங்கள் சொல்ல தயாராகவே இருக்கிறோம். பொதுவாக ரெண்டு விஷயம் மட்டும்தான் என்கிட்ட தெளிவாக சொல்லிடுறேன். என்ன இருக்கோ அது பாசிட்டிவாக இருந்தாலும் சரி அதையும் சொல்லுவேன். என்ன இருக்கோ அது நெகட்டிவாக இருந்தாலும் சரி அதையும் சொல்லுவேன். எதையும் பூசி மெழுக வேண்டும் என்ற அவசியமே கிடையாது. என்னன்னா, என்னுடைய அனுபவத்துல பார்க்கின்ற போது கிரகங்கள் சஞ்சரிக்கின்ற இடத்திற்கு ஏற்ப பலன்கள் உண்டாகி கொண்டிருக்கிறது ஒவ்வொருடைய மனிதனுடைய வாழ்க்கையிலும். அதற்கேற்ப தான் வாழ்க்கை போயிட்டு இருக்கு. இப்போ நல்ல நேரம் வருகின்ற போது உங்களை கூப்பிட்டு, இது நல்ல நேரம் உங்களுக்கு, இப்போ நல்ல வேலைகளை எல்லாம் கையில் எடுங்க, முயற்சிகளை கையில் எடுங்க, உங்களால் ஜெயிக்க முடியும் என்பதை நான் சொல்றேன். அது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா, இந்த நேரம் உங்களுக்கு பாதகமாக இருக்கிறது, இந்த கிரகம் இப்பொழுது இங்கே சஞ்சரிக்கின்றார்கள், அதன் காரணமாக இந்த விதமான சங்கடங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது, கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்கள். அப்படி சொல்லிட்டா நீங்க என்ன பண்ணுவீங்கன்னா, இந்த நேரத்துல நீங்க உங்களால் எச்சரிக்கையாக இருக்க முடியும். ஒரு ஜோதிடனுடைய கடமை இது. எந்த ஜோதிடராக இருந்தாலும் சரி, ஒரே பக்கம் மட்டும் பேசிக் கொண்டிருக்க கூடாது. எது உண்மையாக இருக்கிறதோ அதை ஜோதிடர் ஜாதகருக்கு சொல்லிவிட்டால் அவர்கள் தெளிவாக இருப்பார்கள், வாழ்க்கையை எதிர்கொள்வார்கள். இதைத்தான் Sun Astro டிவியும் நானும் தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறேன். இதுக்கு இப்பொழுது இதை சொல்வதற்கு காரணம் ஒன்று இருக்கு. சமீப காலத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு நான்கு மாதங்கள் இந்த சனி பகவான் வக்கிரமாகி இருக்கிறார். சனி பகவான் வக்கரமான பிறகு ஒரு ஏழு ராசினருக்கு ஒரு யோகமான பலன்கள் நடைபெற ஆரம்பித்திருக்கிறது. சனி பகவான் வக்கரமான பிறகு என்ன காரணம்னா, சனி பகவானுடைய ஒவ்வொரு பெயர்ச்சியின் போதும் அவர் ஒவ்வொரு ராசிக்குள் இருக்கின்ற போதும் ஒரு ஆறு ராசியினரை வாட்டி வதைத்து எடுத்து விடுவார். உங்களுக்கு நல்லா தெரியும், வாட்டி வதைத்து எடுத்து விடுவார். சனி போல் கொடுப்பவரும் இல்லை, சனி போல் கெடுப்பவரும் இல்லை என்று சொல்வார்கள். தொழிலுக்கு காரகன் கர்மகாரகன் என்று சொல்லக்கூடிய சனி பகவான் அனைவரையுமே அச்சுறுத்திடக்கூடியவர். அந்த கிரகத்துடைய காரகத்துவம் அப்படி. சிவபெருமானாக இருந்தாலும் சரி, அவருக்கு கொடுக்க வேண்டிய பலன்களை கொடுத்திடக்கூடியவர் சனி பகவான். அப்ப சாதாரண மனிதர்களான நாமெல்லாம் எப்படிப்பட்டவர்கள் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். சனி பகவான் எந்த இடத்தில் சஞ்சரிக்கிறாரோ அந்த இடத்திற்கேற்ப பலன்களை ஒரு ஆறு ராசினருக்கு எப்பொழுதுமே நெகட்டிவா தான் கொடுப்பார்.
ஒன்று பாத சனி, ஜென்ம சனி, விரய சனி, அஷ்டம சனி, அர்த்தாஷ்டம சனி, கண்டக சனி. இதுபோல் இந்த ஆறு பலன்கள் ஒரு ராசிக்குள்ள சஞ்சரிக்கின்ற போது ஆறு ராசினருக்கு ஏற்படும். இந்த ஆறு ராசினர் பார்த்தீங்கன்னா போட்டு பிழிஞ்சி எடுத்துடுவார். இந்த கிரகங்கள் எதற்காக இத்தகைய வேலைகளை செய்கிறார்கள் என்றால், எதிர்காலத்தில் நீ உன்னை நீ பாதுகாத்துக் கொள்ள வேண்டும், இந்த உலகத்தை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எப்பொழுதுமே நமக்கு சிரமம் வருகின்ற போதுதான், சங்கடம் வருகின்ற போதுதான் வாழ்க்கையை பற்றி புரிந்து கொள்ள நாம் ஆரம்பிப்போம். இப்போ பணம் இருந்துகிட்டே இருந்து வச்சுங்களேன், அள்ளி விட்டுக்கிட்டே இருப்போம், கணக்கு வழக்கு இல்லாம செலவு பண்ணிக்கிட்டே இருப்போம், வாரி கொடுத்துக்கிட்டே இருப்போம், இல்லை வேற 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 மாதிரி கூட செலவு பண்ணுவோம். ஆனா பணம் நடமாட்டம் குறைகின்ற போதுதான் சிந்தனை மனசுல வரும், சிரமங்கள் கஷ்டங்கள் வரும், சிந்தனை மனசுல வரும். அப்ப சனி பகவான் ஆயுள்காரகனாக இருக்கின்ற காரணத்தினால் உடலிலும் கையை வைப்பார். இப்போ ரெண்டு விஷயம் சொல்லலாம். இந்த அஷ்டம சனி சொல்லுவோம் பாருங்க, அது ரெண்டு விதமான வேலை செய்யும். ஒரு ஆண்களுக்கு எட்டாம் இடம் ஆயுஸ்தானம், பெண்களுக்கு எட்டாம் இடம் மாங்கல்யஸ்தானம். அப்போ எட்டாம் இடத்தில் ஒரு ராசிக்கு சனி பகவான் சஞ்சரிக்கிறார் என்றால் பெண்கள் அவருடைய கணவர்களுடைய உடல் நலனில் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும், ஆண்கள் அவர்களுடைய உடல் நலனில் கவனமாக இருக்க வேண்டும். சரி, இப்போ என்ன சொல்ல வர அப்படின்னு தானே கேட்கறீங்க. இந்த வக்கிரமாக இருக்காருல்ல சனி பகவான், அவர் வக்கிர நிவர்த்தியாக போறாருங்க. கொஞ்சம் முன்னதாகவே தகவலை உங்களுக்கு நான் சொல்லிட்டேன்னு வச்சுங்களேன், நீங்க எச்சரிக்கையா உஷாராக இருக்க முடியும் என்ற நோக்கத்துடன் இந்த பதிவு சொல்றேன். நவம்பர் மாதம் நாலாம் தேதி கும்பராசிக்குள் சனி பகவான் வக்கிர நிவர்த்தியாகிறார். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு நவம்பர் மாதம் நாலாம் தேதி சனி பகவான் கும்பராசிக்குள் வக்கிரமாவது மட்டுமல்ல, ஆட்சியாகவும் சஞ்சரிக்கிறார். இந்த தகவலை நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும். சரி, ஒரு நல்ல விஷயம் என்னன்னா, இந்த நேரத்துல ஒரு நாலு ராசினருக்கு இந்த வக்கர நிவர்த்தி ஆகின்ற போது நாலு ராசினருக்கு ஒரு மிகப்பெரிய யோகத்தை உண்டாக்க போகிறார். அது மறுக்கவே முடியாது. குறிப்பா danusu ராசினருக்கு, danusu ராசினருக்கு மூன்றாம் இடத்தில் சனி பகவான் சஞ்சரித்து நன்மைகளை வாரி வழங்கிட இருக்கிறார். இப்போ மூன்றாம் இடம் என்று சொல்லுகின்ற போது அந்த இடத்தை நாம பார்க்கணும். அது முயற்சி ஸ்தானம், சகாயஸ்தானம். அப்போ இத்தனை நாளும் உங்களுடைய முயற்சிகள் நிறைவேறாமல் இருந்த நிலையில் இந்த நவம்பர் மாதம் நாலாம் தேதிக்கு பிறகு நீங்கள் எடுக்கின்ற ஒவ்வொரு முயற்சிகளும் வெற்றி அடைய ஆரம்பிக்கும். ஒரு சின்னதா ஒரு விஷயத்தை நகர்த்தி வச்சீங்கன்னா கூட அது பெரிய ஆதாயத்தை உங்களுக்கு ஏற்படுத்தும். சின்ன சாவியை போட்டு திறந்தா கூட ஒரு பெரிய பூட்டு கூட திறக்கின்ற மாதிரி உங்களுக்கு சின்ன முயற்சி தாங்க பெரிய வெற்றிகளை கொடுக்க ஆரம்பிக்கும்.
எல்லா விதமான தடைகளையும் பார்த்துட்டீங்க, ஏழரை சனியை கடந்துட்டீங்க. திடீர்னு ஒரு நல்ல நேரம் வந்துச்சு, அதே நேரத்துல அப்படியே சனி பகவான் வக்ரமாயிட்டார். இப்ப நவம்பர் மாசம் நாலாம் தேதி danusu ராசினருக்கு எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், ஒரு அதிர்ஷ்ட காலம் ஆரம்பமாகிறது. இது ஒரு பக்கம். அடுத்து பாத்தீங்கன்னா ரொம்ப நெருக்கடியில் இருந்த ஒரு ராசி thulam ராசி. thulam ராசிக்கு போராட்டம் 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 தான், தொட்டதெல்லாம் போராட்டம் தான். சனி கும்பத்திற்கு வந்த பிறகு கொஞ்சம் சுபிட்சமான பலன்கள் நடைபெற ஆரம்பித்தது. ஏன்னா இந்த ஆறாம் இடம் என்பது சாதாரண விஷயம் கிடையாது. ஒவ்வொரு மனிதருக்கும் ஆறாம் இடம் சரியாக இருந்து விட்டாலே அந்த மனிதனுடைய வாழ்க்கைக்கு குறைவு என்பது எப்பொழுதுமே இருக்காதுன்னு சொல்ல முடியும். ஏன்னா ஆறாம் இடம் எத்தகைய வலிமை கொண்டதுன்னா, அது ஈஸியா சொல்றாங்க, ருண ரோக சத்துருஸ்தானம் சொல்லுவாங்க. ஆனா ஆறாம் இடத்தில் ஆயுள்காரர்கள் சனி பகவான் சஞ்சரிக்கும் போது என்ன ஆகும்னா, முதலில் உங்களுடைய உடல்நிலையில் ஒரு சுபிட்சம் உண்டாகும். எத்தனை விதமான சங்கடமான நோய்கள் இருந்து கொண்டிருந்தாலும் இருந்தாலும் அந்த நோய்களிலிருந்து விடுபடக்கூடிய நிலை உங்களுக்கு ஏற்படும். இது பெரிய முன்னேற்றம் தானே. அடுத்து ஒரு விஷயம், நீங்க சொந்தமாக தொழில் செய்யலாம், இல்லை எங்கேயாவது வேலை செய்யலாம், அரசு உத்தியோகத்தில் இருக்கலாம். இந்த இடங்களில என்ன இருக்குன்னா, ஒண்ணு நேரடியாக ஒரு போட்டி எதிர்ப்புன்னு இருக்கும், இல்ல மறைமுக தொல்லைகள் இருக்கும். இந்த ஆறாம் இடத்தில் சனி பகவான் சஞ்சரிக்கின்ற போது என்ன ஆகுன்னா, அந்த தொல்லைகள் போட்டிகள் எல்லாமே விலக ஆரம்பிக்கும். அது விலக ஆரம்பிக்கிறது என்றால் நீங்கள் செல்வாக்கு பெற போகிறீர்கள் என்று அர்த்தம். அப்ப உங்களுடைய செல்வாக்கை கண்டு உங்களுடைய எதிரிகள் பின்வாங்கி செல்வார்கள். இது ஒரு பக்கம். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த வம்பு வழக்குன்னு ஒன்று இருக்கு பாருங்க. அது எந்த வம்பு வழக்காக இருந்தாலும் சரி, அலுவலகத்தில் ஏற்பட்ட பிரச்சனைகளாக இருந்தாலும் சரி, அது நீடித்துக் கொண்டிருந்த வழக்குகள் எல்லாம் உங்களுக்கு சாதகமாகிடக்கூடிய நிலை ஏற்படும். இது thulam ராசினருக்கு ஏற்பட போகின்ற அதிர்ஷ்ட பலன்கள். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா மேஷ ராசி. மேஷ ராசிக்கு லாபாதிபதியும் சனி பகவான் தான், ஜீவனாதிபதியும் சனி பகவான் தான். பதினொன்றாம் இடத்தில் ஒரு ஆட்சியாக சஞ்சரிக்கின்ற போது என்ன ஆகும்னா, வருமானத்தில் இருந்த தடைகள் விலக ஆரம்பிக்கும், எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாக ஆரம்பிக்கும். பதினொன்றாம் இடம் நிறைய விஷயம் சொல்லிக்கிட்டே போகலாம். அந்த பதினொன்றாம் இடம் வலிமை பெறுகின்ற போது நன்மைகள் அதிகரிக்கும், லாபம் அதிகரிக்கும், எல்லா விதமான பிரச்சனைகளும் இல்லாமல் போகும். இதெல்லாம் ஒரு நேர்மறையான பக்கங்கள். அதே போல அடுத்து ஒரு விஷயம் இருக்கு. மூன்று ராசிக்கு அமோகமான பலன்கள் என்கின்ற போது நாலாவது ஒரு ராசி வருது. அந்த நாலாவதாக வருகின்ற ராசி மிதுன ராசி. மிதுன ராசிக்கு எப்படி பலன் கொடுக்க போறாருன்னா, அவருக்கு மிதுன ராசிக்கு பாக்கியாதிபதியே சனி பகவான் தான். அவர் பாக்கிய ஸ்தானத்தில் ஆட்சியாக அமர்கிறார்.
இந்த நவம்பர் மாதம் நாலாம் தேதி வக்கிர நிவர்த்தியான பிறகு மிதுன ராசினருக்கு ஏற்பட இருக்கின்ற பலன்கள் ஒரு அற்புதமான பலன்கள். சில நேரத்தில் பார்த்தீங்கன்னா குரு பகவான் அமர்ந்த இடத்திற்கு அவர் பார்க்கின்ற இடங்களுக்கு பலன்களை உண்டாக்குவார். அதே போல ஒன்பதாம் இடத்தில் அமர்கின்ற சனி பகவான் மிதுன ராசினருக்கு பார்க்கின்ற இடங்கள் என்று நீங்கள் பார்த்தால் உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடம். அப்ப முயற்சி ஸ்தானத்தை பார்க்கின்ற சனி பகவானால் உங்களுடைய முயற்சிகள் யாவும் வெற்றியாகும். மிதுன ராசினரின் முயற்சிகள் யாவும் இனி வெற்றியாகும். ஆறாம் இடத்தையும் சனி பகவான் பார்க்கிறார். அதனால் மிதுன ராசினரின் சங்கடங்கள் எல்லாம் எதிர்ப்புகள் எல்லாம் விலகி செல்வாக்கு அதிகரித்திடக்கூடிய நிலை ஏற்படும். பதினொன்றாம் இடத்தையும் சனி பகவான் பார்க்கிறார். மிதுன ராசினருக்கு லாப நிலை ஏற்படும். வரவுகள் தடை என்று ஏற்பட்டிருந்தால் வரவுகள் அதிகரிக்க ஆரம்பிக்கும். ஒரு அமோகமான பலன்களை இந்த வக்கிர சனி நிவர்த்தியான பிறகு அடைகின்ற ஒரே ஒரு ராசி பார்த்தீங்கன்னா குறிப்பா மிதுன ராசிக்கு அதிகபட்சமான ஒரு யோகமான பலன்கள். ஏன் மேஷ ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல தானே வராரு, லாபத்தை கொடுப்பாருன்னு நீங்க சொல்லலாம். ஒரு சின்ன எச்சரிக்கை வேணும். பணம் வருகின்ற போது சில சங்கடங்கள் வரும் இல்லையா? அப்ப சனி பகவானின் மூன்றாம் பார்வை மேஷ ராசிக்கு வருது. அப்ப ஒரு பக்கம் பணம் வந்துகிட்டு இருக்கோம், இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா ஏதாகிலும் ஒரு சங்கடங்கள் ஏற்பட்டு கொண்டே இருக்கும். இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா பூர்வ புண்ணிய ஸ்தானம் புத்திர ஸ்தானத்திற்கும் சனி பகவான் பார்வை வரும். அப்ப என்ன ஆகுன்னு நினைக்கிறீங்க? பிள்ளைகளால் சங்கடம், பூர்வீக சொத்தில் பிரச்சனைகள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. எட்டாம் இடத்திற்கும் சனி பகவானின் பார்வை யாருக்கு? மேஷ ராசிக்கு. அப்போ உடல்நிலையில் சில சங்கடங்கள் ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் உண்டு. பணம் வரும், நான் சொல்ல பணம் வரும், அதில் குறைவு இருக்காது. தொழில் நடக்கும், அது நல்லாவே நடக்கும். இன்னொரு பக்கம் சங்கடங்கள், உங்களுடைய எதிரிகள் உங்களுக்கு மறைமுகமாக தொல்லைகள் கொடுத்து உங்கள் செல்வாக்கை குறைய வைத்த நிலை கூட ஏற்படும். இது மேஷ ராசினருக்கு. danusu ராசினர் பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டாம் இடத்திற்கு சனி பகவான் பார்வை, பூர்வ புண்ணிய ஸ்தானத்திற்கு புத்திர ஸ்தானத்திற்கு சனி பகவான் பார்வை, பாக்கிய ஸ்தானத்திற்கு சனி பகவான் பார்வை. கொஞ்சம் நீங்க விரய செலவுகளை கட்டுப்படுத்திக் கொள்ள வேண்டும். பிள்ளைகள் நலனில் அக்கறை செலுத்த வேண்டும். கொஞ்சம் தெய்வீக ஆலயங்களுக்கு அடிக்கடி சென்று வருவதால் சங்கடங்கள் இல்லாமல் போகும். thulam ராசினருக்கு குறிப்பாக ஆறாம் இடத்துக்கு வந்துட்டாரு, ஆனா ஏழாம் இடத்தை சனி பார்க்கிறார். அப்போ வாழ்க்கை துணையின் உடல்நிலையில் ஏதேனும் சங்கடங்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்கும். நட்புகளால் சங்கடங்கள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கும். கூட்டு தொழிலில் கவனம் தேவைப்படும். இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் லாபஸ்தானத்தையும் பார்க்கிறார். அப்ப என்ன நடக்குன்னா லாபம் நிச்சயமாக வரும். அவர் ஆறாம் இடத்தை பார்க்கும்போது, ஆறு சஞ்சரிக்கின்ற போது லாபஸ்தானத்தை பார்ப்பாரு. இப்ப லாபமும் வரும்.
குடும்பத்தையும் பார்க்கிறாரு. குடும்பத்தை சின்ன சின்ன சலசலப்புகள் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. ஏன் வரும்? பதினொன்று சனி பார்க்கிறாரு. அப்போ உங்களுடைய நட்பு வேற எங்கேயாவது பார்வை போவோம். அதனால என்னாகும்? குடும்பத்திற்குள்ள வாழ்க்கை துணைக்குள்ள சின்ன சின்ன சங்கடங்கள் வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. இந்த நிலைகளை எல்லாம் இந்த வக்ர சனி ஏற்படுத்தியிருக்கின்ற நிலையில் யாருக்கு அதிகபட்சமான பாதிப்பு, யார் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும் என்று சொன்னால், இது மகர ராசினருக்கு பாத சனியுடைய காலகட்டம் என்பதால் மகர ராசினர் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். இரண்டு விஷயங்கள் மகர ராசினருக்கு நாலாம் இடத்தையும் எட்டாம் இடத்தையும் சனி பகவான் பார்க்கிறார். அதனால் உடல்நிலையில் கூடுதல் கவனம் செலுத்தி வர வேண்டும் பாத சனியாக. கும்ப ராசினருக்கு ஜென்ம சனி. ஜென்ம சனி என்று வருகின்ற போது தன்னுடைய உடல்நிலையில் சங்கடங்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. அவருடைய சப்தம பார்வை ஏழாம் இடத்திற்கு பதிகின்ற காரணத்தினால் வாழ்க்கை துணையின் உடல்நிலையில் சங்கடங்கள் ஏற்பட வாய்ப்பு உண்டு. எப்பொழுதுமே ஒரே ஒரு பார்வை மட்டும் நமக்கு கூடாது. ஒன்று உடல் ரீதியாக சங்கடத்தை ஏற்படுத்தலாம், இல்லை என்றால் வேறு விதமான சங்கடங்களை உண்டாக்கலாம். ஒரு பிரச்சனைகள், சண்டைகள், சச்சரவுகள் போன்றவற்றை ஏற்படுத்தலாம். அது போன்ற நிலைகளையும் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருப்பதால் நீங்க எப்பொழுதுமே கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். தொழிலுக்கும் எப்பொழுதுமே அதிகபட்ச கவனத்தை நீங்கள் செலுத்தி வர வேண்டும். தொழிலிலும் சுய தொழிலாக இருந்தாலும் சரி, உத்தியோகமாக இருந்தாலும் சரி, எந்த இடமாக இருந்தாலும் கூடுதல் கவனத்தை செலுத்தி வர வேண்டும். அதே நேரத்தில் ஜென்ம ராசிக்குள் சனி பகவான் சஞ்சரிக்கின்ற காலத்தில் அவருடைய பார்வை மூன்றாம் இடத்திற்கு செல்வதால் எல்லா விதமான முயற்சிகளையும் நீங்கள் மேற்கொள்வீர்கள். அந்த முயற்சிகள் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். மீன ராசினருக்கு இது விரய சனியுடைய காலகட்டம். செலவுகள் அதிகரிப்பதற்கு நிறையவே வாய்ப்புகள் இருக்கிறது. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா ஆறாம் இடத்திற்கு போயிட்டு சனி பகவானின் பார்வை, அப்போ உடல்நிலையில் இருந்த சங்கடங்கள் விலக ஆரம்பிக்கும். பயம் என்பது உங்களுக்கு வேண்டாம். நிச்சயமாக அதில் ஒரு தெளிவு ஏற்படும், உடல்நிலை தெளிவு ஏற்படும், எதிர்ப்புகள் இல்லாமல் போகும். ஆனால் இரண்டாம் இடத்தை சனி பார்க்கிறார். விரய சனி என்ன பண்றாருன்னா ராசிக்கு இரண்டாம் இடத்தை பார்க்கிறார். குடும்பத்தில் குழப்பம், பிரச்சனைகள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது என்பதால் குடும்ப உறவுகளிடம் கவனமாக இருங்க, வார்த்தைகளில் நிதானமாக இருங்க. இது ஒரு பக்கம். ஒன்பதாம் இடத்தையும் சனி பார்க்கிறார் உங்களுக்கு. அப்போ பெரியவர்களுடன் சில சங்கடங்கள் ஏற்படும். அதை தீர்த்து கொள்ள வேண்டும் என்றால் ஆலய பரிகாரங்கள் என்பது உங்களுக்கு சாதகமாக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா கடக ராசினருக்கு கடக ராசினருக்கு அஷ்டம சனி காலகட்டம். எப்போ? இந்த ஜூன் மாதம் நாலாம் தேதிக்கு பிறகு. பொதுவாக அஷ்டம சனி என்று வருகின்ற போது உடலில் பாதிப்பு ஏற்படும் என்பது பொதுவான விதி. கூடுதலாக என்ன நடக்குன்னா, பெண்களாக இருந்தால் கணவருக்கு சங்கடங்களை சந்திக்க வேண்டியதாக இருக்கும். கணவருக்கு அவமானங்கள் ஏற்படலாம். கணவருடைய உடம்புக்கு சங்கடங்கள் ஏற்படலாம், ஏதாகிலும் ஒரு நிலை மாறுபடும். அடுத்து கண்டகச்சனி யாருக்கென்றால் சிம்மராசினருக்கு. அப்போ சிம்மராசினருக்கு ஏழாம் இடத்தில் சனி பகவான் சஞ்சரிக்கின்ற போது அங்க குறிப்பா சொல்லணும்னா அது வாழ்க்கை துணைக்கும் உங்களுக்கும் சில சங்கடங்களை ஏற்படுத்தும், நெருக்கடிகளை உண்டாக்கும். அடுத்து அர்த்தாஷ்டம சனி யாருக்கு? virchigam ராசினருக்கு. நாலாம் இடத்தில் சஞ்சரிக்கிறார், கொஞ்சம் உடல்நிலையில் சங்கடத்தை ஏற்படுத்துவார். இன்னொரு பக்கம் அவர் பண்ணிட்டு இருக்காரு, என்னன்னா அவருடைய பத்தாம் பார்வை உங்க ராசிக்கு வருது. அப்ப எப்படியும் சங்கடங்கள் ஏற்படுவதற்கு virchigam ராசினருக்கு உடல் ரீதியாக குறிப்பாக சொல்ல சுகத்திற்கு தடையினை ஏற்படுத்திடக்கூடிய வகையில் உடல்நிலை சங்கடங்கள் ஏற்படும் வாய்ப்புகள் உண்டு. இதையெல்லாம் இந்த சனி வக்கர நிவர்த்தி ஆகின்ற போது நவம்பர் நாலாம் தேதியிலிருந்து உங்களுக்கு கொடுக்க இருக்கின்ற பலன்கள் இதனை முன்னதாகவே சொல்லிவிட்டோம். எச்சரிக்கையாக இந்த காலத்தை கவனத்தில் கொண்டு செயல்படுங்கள். இறைவனை தரிசியுங்கள். குறிப்பாக சனீஸ்வர பகவானை திருநள்ளாரோ திருக்கொள்ளிக்காடோ சென்று சனீஸ்வரனை வணங்கி வழிபட்டு வாருங்கள். அதற்கும் வழி இல்லையா, நவகிரகத்தில் உள்ள சனி பகவானுக்கு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வாருங்கள் சனிக்கிழமை தோறும். உங்களுடைய சங்கடங்கள் விலகும், நெருக்கடிகள் விலகும். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கிறேன்.